மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான பல்வேறு செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். பெகோசமனுடைய சகா கைது செய்யப்பட்டது எதனால, என்ன ஏது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெகோசமனுடைய பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு அவருக்காக இங்கு பணிபுரிந்த மிக முக்கியமான ஒரு வலது கையாக செயற்பட்ட இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க நெருக்கமான ஒரு சகாவை எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்துல வடமேற்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் வந்து அதிரடியாக கைது செய்தனர். பெகோசமனுடைய பல்வேறு வாக்குமூலத்துல தான் இந்த ஆசாமி சிக்கியிருக்கிறாரு. இந்த ஆசாமியை மட்டும் கைது செய்யல, கூடவே டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் அதற்கு பயன்படுத்துகின்ற மெகசின், அத்தோட சேர்த்து அதற்கு பயன்படுத்தும் தொண்ணூத்தி இரண்டு தோட்டாக்கள் மட்டுமல்ல, ஒரு இராணுவ சீருடைய ஒத்த ஒரு ஆடையும் கைப்பற்றப்பட்டதாக செய்திகள் இப்போது வெளிவந்திருக்குது. இந்த கைது செஞ்சவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லின்னண்டி சில்வா. இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா kehelbaddara Padma இந்தோனேசியால இருந்து போன் போட்டு மரண சான்றிதழை சேப்புல வச்சுட்டு சுத்துறவங்க எங்களோட முட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி மரண எச்சரிக்கை விட்ட இந்த போலீஸ் அதிகாரிக்கு தான். இப்ப தெரியும் kehelbaddara பத்மைக்கும் பெகோ சமனுக்கெல்லாம் உண்மையான காக்கி சட்டிக்குள்ள இருக்கிற உண்மையான போலீஸ் ஆபீசர் யாரு அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். சரி, விஷயத்துக்கு வருவோம். அதாவது இப்போது இந்த ஆசாமிட்டுக்கு கேட்கப்படுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் இந்த துப்பாக்கியை தந்த, இந்த ரவைகள் எப்படி கிடைச்ச, எப்படி இந்த மெகசின் வந்த, எப்படி ராணுவ ஆடு வந்த, இதுக்கு பின்னால யார் இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன குற்றங்கள் செய்றீங்க, யாரை போட்டீங்க, எங்க மிரட்டினீங்க, எப்ப எங்க கப்பம் வாங்குனீங்க, யாருக்காக பணி செஞ்சீங்க, பெகோ சமனுக்கு மட்டுமா இல்ல வேற யாரும் உங்களுக்கு மேலதிகாரிகள் மேல் முதலாளிகள் இருக்கிறாங்களா, அந்த பல்வேறு விஷயங்களை இப்ப விசாரணைகளை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பொறுத்தது பார்க்கலாம் இதுக்கு பின்னால் என்னென்ன பூதங்கள் வந்து விழ போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த. இதுல மிக முக்கியமாக இப்போது பேசப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி உசாமா பின் லாடின் பிரத்யேகமாக பயன்படுத்திய அந்த இனத்தை சார்ந்த ஒரு துப்பாக்கி என்ற ஒரு விஷயம் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்குது. இந்த துப்பாக்கி வந்து சோவியத் ரஷ்யா தயாரித்த ஒரு ஆயுதம் என்று சொல்லப்படுது. அப்படியாக இருந்தால் இந்த ஆயுதம் எப்படி இங்க வந்த அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆனந்த விஜயபால அமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, பல்வேறு நாடுகள்ல வெளிநாடுகள்ல அமர்ந்து கொண்டு பாத்தாள குழுக்கள் இயங்கி வராங்க, அவங்களை கைது செஞ்சு நாட்டுக்கு கொண்டு வர போறோம். அந்த நாடுகள் பட்டியலில் ரஷ்யா, இந்தியா, இந்தோனேசியா, இத்தாலி போன்ற பிரான்ஸ் போன்ற நாடுகள் எல்லாம் அவர் சொல்லியிருந்தார். எனவே இவங்களுக்கு அங்கிருந்து யாராவது கொடுத்திருக்கணும் என்ற விஷயமும் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறது. பொறுத்து பார்க்கலாம் இதுக்கு பின்னால் யார் யார் கைது செய்யப்பட போகிறார்கள், இதுக்கு பின்னால் என்னென்ன விஷயங்கள் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்த செய்தி குறித்து பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெஹலிய ரம்புக்வெல்லவுடைய மகன் ரமித் ரம்புக்வெல்லவுடைய இருபத்தி ஒன்பது கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் ஈட்டப்பட்டிருக்குது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் இந்த சொத்தெல்லாம் எப்படி கிடைச்ச என்ன ஏதுன்னு கேட்டதற்கு அதற்கான அதை ஈட்டப்பட்ட வழிகளை சொல்ல முடியாம கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கோடிக்கும் அதிகமான பணத்திற்கான கணக்கு வழக்க சொல்ல முடியாம லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் மேல் நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நேற்றைய தினம் அவங்க வழக்கு தாக்கல் செய்திருந்தாங்க. இதுல சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினாலாம் திகதி வரைக்கும் இவர் இருபத்தி ஒரு மாதங்கள்ல ஈட்டிய மொத்த கோடி இருபத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இருபத்தி ஏழு கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் ஈட்டப்பட்டதுக்கான கணக்கு வழக்கு இவரால் சொல்ல முடியல. அதுல மிக முக்கியமாக கொழும்பு ஏழில் இருக்கின்ற சொகுசு வீடு ஒன்று, எண்பது மில்லியன் பொறுமதியான மற்றும் ஒரு வீடு, அறுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பொறுமதியான மற்றும் ஒரு வீடு, இவருடைய வங்கி கணக்குகள் நான்கு, மனைவியினுடைய வங்கி கணக்குகள் நான்கு, அதே போன்று பதினெட்டு மில்லியனுக்கும் அதிகமான பொறுமதி வாய்ந்த ஜீப்புகள் எப்படி பெறப்பட்ட என்ற ஒரு விஷயத்தை சொல்ல முடியாமல் நாங்க சொல்லுவோம் இல்லையா, கல்லுல கக்கா போன பூனை எப்படி முழிக்குமோ அப்படி முழிச்சிருக்கிறாரு ஆசாமி. எப்படி சொல்றது, இருபத்தி ஏழு கோடிக்கு கணக்கு காட்டுறது லேசு மாசான கதையா? ஒவ்வொரு கோடியும் ஒவ்வொரு லட்சமும் எந்த சொத்து எங்க வாங்கின எப்படி வாங்கின கொடைஞ்சு எடுத்திருப்பாங்க இல்லையா, வேர்த்து போட்டிருக்கும். அதனால் என்னவோ இப்போது மூச்சு திணறல் என்ற செய்திகளும் வந்து விழுந்திருக்குது. சாதாரணமாக ஒரு அமைச்சருக்கு நாட்டுல சம்பளமே அந்த போனஸ் இந்த போனஸ் அந்த கொடுப்பனோ இந்த கொடுப்பனோ என்று சொல்லி போட்டாலும் ரெண்டு லட்சம் வச்சுங்களேன், அமைச்சருக்கு ரெண்டு லட்சம்னா அமைச்சருடைய இணைப்பு செயலாளராக அல்லது பிரத்யேக செயலாளராகத்தான் சுகாதார அமைச்சராக தந்தை இருந்த போது இவர் இருந்திருக்கிறார். அப்போ அமைச்சருக்கு இல்லாத வருவாய் ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பணம் இவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த குற்றம் நடந்த காலப்பகுதியில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் காலம் வரைக்கும் இந்த காலத்தை வந்து யாரும் எளிதில் மறந்திருக்க மாட்டாங்க. பாதையோரமாக மரணிச்ச சரித்திரம். தந்தை எங்க பெட்ரோல் போடுங்கள, தாயங்க கேஸ் போடுங்கள, அண்ணனுங்க மண்ணெண்ணெய் போடுங்கள, இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் ஈவிரக்கம் இல்லாம அமைச்சருடைய மகன், பொறுப்புள்ள ஒரு மகன், ஒரு அமைச்சருடைய பிரத்யேக செயலராக இருந்து பண்ணிருக்கிற வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது கோடி. அதுல கணக்கு சொல்ல முடியாம முழிக்கிறது வந்து இருபத்தி ஏழு கோடி. சாதாரண கணக்கா என்ன? உடுக்கிறது தான் வெள்ளாட, முழுக்க கருப்பு பணம், கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிபுகும் அப்படின்னு சொல்லி மக்கள் வரிப்பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வாயை கட்டி வைத்த காட்டி கொடுத்தா கருநாகமாக எழுபத்தாறு வருடங்கள் கருவறுத்தீங்களே. இப்ப புரியும் சட்டம் தான் என்ன, பொதுமக்களோட பணம் தான் என்ன, பொது சொத்துடா என்னன்னு. ஒருத்தர் பார்க்கலாம் இந்த வழக்கு குறித்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீடியாகொட பிரதேசத்துல பதினைந்து வயது பள்ளி மாணவனை சித்திரவதை பண்ணிய குற்றச்சாட்டுலதான் நான்கு போலீசாருக்கு எதிராக பலப்பட்டிய மேல் நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பினை வழங்கி இருக்குது. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது குற்றவாளிக்கு எட்டு வருட கடூழிய சிறை தண்டனையும் ஒரு லட்சம் அபராதமும், அந்த ஒரு லட்சத்தை கட்ட முடியாட்டி ஆறு மாத சிறை தண்டனையும், பாதிக்கப்பட்ட நபருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நட்டஈடும், அதை கட்ட முடியலன்னா மேலும் ஒரு வருட சிறை தண்டனையும் தீர்ப்பளித்தது. இரண்டாவது குற்றவாளிக்கு ஒன்பது வருட கடூழிய சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும், அதை செலுத்த முடியாட்டி மேலும் ஒரு வருடம் சிறை தண்டனையும், பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நட்டஈடும், அதை செலுத்த முடியாட்டி மேலும் ஒரு வருடம் சிறை தண்டனையும் தீர்ப்பு வழங்கியது. மூன்றாவது குற்றவாளிக்கு எட்டு வருட கடூழிய சிறை தண்டனையும் தண்ட பணமாக ஒரு லட்சம் ரூபாயும், அதை செலுத்த முடியாட்டி ஒரு வருட சிறை தண்டனையும், பாதிக்கப்பட்டவருக்கு ஐம்பதனாயிரம் நட்டஈடும், அதை செலுத்தாத பட்சத்தில் ஒரு வருட சிறை தண்டனையும் என்று நீதிபதி தீர்ப்பு வழங்கியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த சம்பவம் எப்போது நடந்தது, என்ன ஏது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் திகதி மிட்டியாகொட போலீஸ் அதிகாரிகள் இந்த குறித்த பையனுடைய சிறுவனுடைய தந்தையை தேடி வந்தவங்க. தந்தை இல்லை எனும் பொழுது உடனடியாக இந்த பையனை அழைத்து போலீஸ் நிலையத்துக்கு போனாங்க. போனவங்க என்ன பண்ணாங்க, தலையை பிடிச்சி அடிச்சு உதஞ்சி பல்வேறு சித்திரவதைகளை பண்ணியிருந்தாங்க. இந்த சித்திரவதைகளை பற்றி சொல்லவே தேவையில்லை. போலீஸ் சித்திரவதை என்பது எவ்வளவு கொடுமையானதுன்னு. பதினைந்து வயது மாணவனை மிக பயங்கரமான முறையில சித்திரவதை பண்ணிய குற்றச்சாட்டுல தான் இந்த தீர்ப்பு இவங்களுக்கு எதிராக வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடந்த சம்பவம் இப்போது அதுக்கான தீர்ப்பு வந்திருப்பது என்பது ஆரோக்கியமான விடயம். ரெண்டாயிரத்தி பதினேழு அல்லது பதினெட்டாம் காலப்பகுதியில எஃப்ஆர் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்படுது. இது குறித்த விசாரணைகள் நடக்கின்ற போது சட்டம் அதிபர் திணைக்களம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த குறித்த நான்கு போலீசாருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இந்த வழக்கை நடத்த ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில தான் தற்போது வெள்ளிக்கிழமை இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு பின்னால பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு நீதி கிடைச்சிருக்கு என்பது நீதித்துறை சுயமாக இயங்குகிறது என்பதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இதுல முதல் குற்றவாளி இப்போது ஓய்வு நிலையில் இருக்கின்ற ஒரு அதிகாரி என்று சொல்லப்படுது. ஓய்வுக்கு போனாலும் சரி, ஓட போனாலும் சரி, நிச்சயமாக குற்றத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதுக்கு அதிகாரம் இருக்கிற நேரத்துல ஆணவத்தில் ஆடுறது. இப்போது சட்டம் சுயாதீனமாக பாய ஆரம்பிச்சிருக்கு. மற்றொரு கைது நடந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வத்தேகம நகர சபையினுடைய முன்னாள் தலைவர் ரவீந்திர பண்டார மற்றும் அவருடைய உற்ற நண்பராக சொல்லப்படுகின்ற லஷித் மனோஜ் என்று சொல்லப்படுகின்ற இருவரை நான் போலீசார் கைது செஞ்சிருக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டவிரோதமாக வாகனங்களை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டுல தான் அந்த இருவரையும் இப்போது கைது செய்திருக்கிறாங்க. இவர்களுடன் இருந்த சட்டவிரோதமாக இறக்கப்பட்டது என்று சந்தேகிக்கப்படுகின்ற இரண்டு சொகுசு ஜீப் வண்டிகளையும் போலீசார் கைப்பற்றியிருக்கிறாங்க. எனவே ஊழல்வாதிகளை உள்ள தள்ளுகின்ற படலம் தொடரட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.